Welcome to village rider vlog. எங்கடா திருப்பியும் டிராக்டர் காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஒன்றும் இல்லை, டில்லரில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கிடங்கு ஓட்டுற கலப்பையை மாட்டிட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்கே இருக்குதா, அது ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நேர் மட்டும் பாருங்கள், இப்போ டில்லரில் தான் ஓட்டிக்குது. அப்படியே கம்பி பிடிச்ச மாதிரி போயிருக்குதா, அக்யூரேட்டாக விழுந்துருக்கும். இப்போ தான் மாட்டிகிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நான் போய் படுத்து தூங்கிட்டேன். இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன். அப்படியே நேர் மட்டும் பாருங்கள், அப்படியே அக்யூரேட்டாக விழுந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே கத்தி கொஞ்சம் லூஸ் ஆகி போச்சு, அதனால் கத்தி டைட் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே இங்கே இந்த பக்கம் 7 அடியில் ஒரு குச்சி, அந்த பக்கம் அங்கே 7 அடியில் ஒரு குச்சி வச்சு அங்கே சித்தப்பா நிற்கிறாரு. அப்படியே அவரை பார்த்து ஒரே நேர் தான். லோ பஸ்ட்டு கீரு, அப்புறம் லொட்டேட்டர்லேயும் லோ பஸ்ட்டு தான். அது பாட்டு அப்படியே போட்டுட்டு கிளச்சை பிடிக்கக்கூடாது. இதில் மெயின் டாஸ்க்கே அதுதான், கிளச்சையே தொடக்கூடாது. அப்படியே கையிலேயே அந்த ஷேக்லேயே கொண்டு போகணும். இங்கே 7 அடிக்கு ஒரு குச்சி வச்சுருக்குறாங்களா, இந்த குச்சை வச்சுட்டு அதேமாரி சித்தப்பா அங்கே ஒரு குச்சி வச்சுக்கிறாரு. அவர் அந்த நேர் நிற்கிற நேர் கரெக்டாக போகும். அப்படி போனால் மட்டும் தான் கரெக்டாக நேர் வரும். டில்லரை பொறுத்தளவுக்கு இப்படி தான் கிடங்கு ஓட்டணும். இதே கொஞ்சம் பக்கத்து பக்கத்து கால்னா பிரச்சனை இல்லை. இது 7 அடிக்கு ஒரு காலுங்குள்ளே ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறம் பெண்டு பண்ணோம்னா ரொம்ப அசிங்கமாக தெரியும். இப்பொழுதைக்கு மொத்தமாக இது வரைக்கும் பாதி வந்துட்டாங்க. இன்னும் பாதிக்குது. இன்னும் அந்த சைடு தான் இங்கேருந்து அந்த தளவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே நெட்டு தான். ஆனால் அது அப்படி ஓட்டினா நேர் வராது. டிராக்டரில் பெரிய டிராக்டர்லேயே அவ்வளோ பெரிய டிராக்டரில் கொண்டு வந்துடலாம். டில்லரில் அப்படி நேர் கொண்டு வர முடியாது, அவ்வளோ தூரம்லாம் ஓட்ட முடியாது. அதனால் பாதி பாதியாக தடுத்துக்கலாம். தடுத்துட்டு அப்புறம் இந்த பக்கம் அந்த கரெக்டாக அந்த மஞ்சக்காட்டு ஓரத்துல இருந்து இந்த பக்கம் வந்துடலாம் பாதி, அப்புறம் அந்த பக்கம் ஓட்டிக்கலாம்னு சரின்ட்டாங்க. இந்த கை லூஸாக இருக்க மாட்டேங்குது, கை லைட்டாக உவையுது.
அவ்வளோதான். அந்த பக்கம் சித்தப்பா நின்றுக்கிட்டாரு, நான் இந்த பக்கம் இருந்துக்கிட்டேன். இங்கே நான் குச்சி வச்சுட்டு தான் அந்த அந்த வாணியில் வச்சுட்டு நான் இந்த நேரம் நின்றுட்டுருக்குறேன். எனக்கு நேராக கரெக்டாக டிராக்டர் டில்லர் வரும். என்னை நான் தான் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நேரு, என்னை பார்த்து தான் வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே உள் சைடு திருப்பி போட்டிருக்குது, வெளி சைடு இல்லை, ரெண்டுமே உள்ளே போட்டிருக்குது. செயின் கவருக்கு உள்ளே ஓடுற மாதிரி, லோட்ரி கவருக்கு உள்ளே ஓடுற மாதிரி ரெண்டு வீலையுமே திருப்பி போட்டிருக்குது. அப்புறம் வேறு என்ன பண்ணியிருக்கு அதில் எக்ஸ்ட்ராவாக? வேறன்னு பார்த்தா அதில் செயின் பவர் பண்ணியிருக்கும், பல்ல திருப்பி போட்டிருக்கோம், சுற்று சேர்த்தி வாங்குற மாதிரி. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் அது பண்ணியிருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த கால் நேர் வந்துருச்சு, ஏன்னா மொதல் காலில் அப்புறம் இதில் ஒரு நேர் வந்துட்டால் வேலை முடிஞ்சிச்சு. வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி பவர் டில்லரை வச்சு கிடங்கு ஓட்டியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏக்கராவுக்கு எவ்வளோ வாங்குறீங்கன்னு அப்படியே ஒரு சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பக்கமாக வந்துருச்சு. அந்த டில்லரில் இருக்கிற முன்னாடி டூம் வேறு நான் எத்தனை ஒரு இதோட 2 டைம் வாங்கிட்டு வந்துட்டோம். அது இப்போ டூமு கிளாஸ் மட்டும்தான் இருக்குது, உள்ளே டூமு கலண்டு உள்ளே கொட்டியே போச்சு. எத்தனை டைம் தான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து மாற்றுறதுன்னு தெரில. அது இல்லைனாலும் அங்கே பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்கும், வங்காட்டம் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கும். வந்துருச்சு வந்துருச்சு பக்கமாக. இந்த பக்கத்தில் யாராவது நின்னாங்கன்னா கல் கில்லு அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான்.
கத்தி லூஸ் ஆகிடுச்சு. இது ஆ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீசல் இல்லாத நின்று போச்சு. டீசல் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
போட்டான்.
பறக்காஞ்சி போச்சு அடக்குது.
ஒரு நாளில் ட்ரை பண்ணுறேன்.
நான்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்.
அதான் ட்ரை என்றைக்குமே என் வண்டி என்றைக்குமே பைக்லேருந்து டில்லர்லேருந்து ட்ரை ஆனது சரித்திரமே இல்லை.
காலையிலேருந்து வச்சு கவா கவான்னு இழுத்தா ட்ரை ஆகாதா? ஒரே ரெண்டு டைமு காடு ஓட்டக்குள்ளேயே ட்ரை ஆகி போச்சு.
எனக்கு அளவு தெரியும், இவ்வளோ நேரம் ஓடிச்சுன்னா இவ்வளோ டீசல் போகும் அப்படின்னு எனக்கு அளவு
ஆனால் இதுக்கும் 13க்குமே டிஃப்ரெண்ட் ஆகும். 13 அதிகமாக குடிக்கும், இது கம்மியாக குடிக்கும். ஆனால் இது லோடு அதிகமாக குடிச்சிருச்சுன்னா 13ஓட டப்புன்னு இழுத்து தள்ளி போடும்.
ரோடு பொறுத்தளவு
ஏர்லாக் எடுத்து விட்ரு.
கழட்டி விட்ருக்குறேன், இறங்க ஃபில்டர் நம்பி தானே வரும்.
ஊதி விட்டால் கொஞ்சம் மழை வரும்.
ஊதி விடணும் தம்பி, ஊதுனா டீசல் வீணாக போகும். அதான் பார்க்குறேன்.
எப்படி என்ன பண்ணினாலும் ஊதி தான் ஆகணும். ஊது
ஒரு நிமிஷம் சார், ஊதாத அளவுக்கு நான் பண்ணுறேன். நீ அது
முன்னாடி இது பண்ணுறியா?
ஒரு நாள் என்ன பண்ணிவிட்டேன், இதை கழட்டி சேத்துக்காட்டில் தொலைச்சிவிட்டேன்.
அப்புறம்
உள்ளே இன்னொரு 10 சைஸ் கிடந்துச்சு.
ஏர்லாம் நின்று வருமா?
ம்.
டீசல் போகுது.
அங்கேயும் வரணும், இங்கேயும் வரணும்.
இப்போ அங்கே வரும் பாரு.
இது ஒவ்வொரு டைமு அடைச்சிக்கிச்சின்னா அப்படியே நிதாவும் வரவே வராது அவ்வளோ சீக்கிரம்.
இங்கே எங்கே அதில் வடிஞ்சு தான் வருதா?
பூதி.
சரி போயிரு. ஆக்சிலேட்டர் கொடு.
ம். இரு இரு, விஜயண்ணன் நெவர்ட்டோம்.
சுற்றி பார்த்தனா போதும் போயிடும் அதெல்லாம்.